நேற்றைய தினம் யாழ்ப்பாண அமர்விலே இருக்கிற வடமாகாண மேல் நீதிமன்றத்திலே அம்மாவுக்காக நான் ஆஜராகி பண்டிதர் அவர்களை நினைவு கூறுவதை போலீசாரோ சுகாதார அதிகாரிகளோ தடுக்கக்கூடாது என்ற ஒரு தடை எழுத்தாணையை கோரியிருந்தோம். மாகாண மேல் நீதிமன்றத்துக்கு இதை விசாரிப்பதற்கு நியாயாதிக்கம் இல்லை என்று அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனாலும் அந்த உத்தரவிலே தங்கள் உறவினர்களை நினைவு கூறுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை என்பதையும் நீதிபதி தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு ஆரம்பமாகிற இந்த விசேட நாட்களிலே முதலாவதாக நான் நம்மோடு கூட வந்திருந்து இந்த நினைவேந்தலை அவரோடு சேர்ந்து செய்திருக்கிறோம். எவரும் தங்கள் தங்கள் வீடுகளிலே சுகாதார வழிமுறைகளை பேணினவர்களாக தங்களுக்கு அண்மித்தவர்களுக்கான நினைவேந்தல்களை செய்வதிலே எந்தவித தடையும் இல்லை என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் தெளிவுபடுத்துவதற்காகவும் நான் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு முன்மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது செய்திருக்கிறோம்.